கடனை திருப்பி செலுத்தும் திறன் இருந்தால் மட்டுமே மத்திய அரசு கடன் வழங்கும் என்று அமைச்சர் கே.என். நேரு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் வரும் பிப்ரவரி 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார். அதற்கான முன்னேற்பாடுகளை நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சரும் திருநெல்வேலி வளர்ச்சி திட்ட பொறுப்பு அமைச்சருமான கே.என். நேரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் கே.என். நேரு, பிப்ரவரி 6, 7 ஆகிய தேதிகளில் நெல்லை மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 6,184.46 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்குகிறார் எனவும், மேலும் புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தல், புதிய தொழில் நிறுவனங்களை திறந்து வைத்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்கிறார் எனவும் தெரிவித்தார். பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடி வரும் மக்களை விஜய் சந்தித்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், அரசு அனுமதி கொடுத்த பிறகே மக்களை சென்று விஜய் சந்தித்ததாக கூறினார். நகர்ப்புற பகுதிகளில் தாமதமாக வரி செலுத்துவோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருவது தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் ஆலோசித்து விரைவில் தீர்வு காணப்படும் என அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு அனுமதித்தால் மட்டுமே மாநில அரசு கடன் வாங்க முடியும் எனவும், கடனை திருப்பி செலுத்தும் திறன் இருந்தால் மட்டுமே கடன் வாங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஒன்றிய அரசு அனுமதிக்கிறது எப்படின்னா, புதிய அந்த கட்டக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் தான் கடன் வாங்குறதுக்கு அனுமதி அளிப்பாங்க. இன்னும் அரசு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தெளிவாக முக்கால் மணி நேரம் பேசியிருக்காரு. அதை பேசுனதை கேட்டுட்டு எதிர்கட்சி தலைவர் பேசுகிற மாதிரியே நீங்களும் பேசுறீங்க.
சார், இல்ல 100 ரூபா கடன் வாங்கலாம்னு
சார், எல்லா அரசாங்கமும் 3% நாங்கள் எங்களுக்கு கலைஞர் இருக்கும்போது சொன்னோம், 3% மட்டும் ஃபிக்ஷன் வச்சுக்கிட்டு பாக்கிக்கு வாங்குறதுக்கு மத்திய ஒன்றிய அரசு அனுமதி அளித்தால்தான் மாநில அரசு கடன் வாங்க முடியும். இல்லைன்னா கடன் வாங்க முடியாது. இதுக்கு என்ன இருக்குது? நாங்கள் வளர்ச்சி திட்டங்கள் எவ்வளோ நடந்திருக்குன்னு பாருங்கள், கொரோனா காலத்தில் எவ்வளோ செலவாயிருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி இவ்வளோ தூரம் இவ்வளோ ஃபேக்ட்ரிஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வளர்ச்சி திட்டங்கள் செய்கிறாங்க, அதனால் செலவாகுது, செய்கிறாங்க, வரவு வருது, கட்டுறாங்க.